வணக்கம் மக்களே. வைபவ் சூரியவன்ஷியோட பல சாதனைகளை முறியடிக்கணும் அப்படின்னா அவரை மாதிரி ஒரு இளம் வயது cricket வீரர் ஒருத்தரால தாங்க முடியும். அது சாத்தியமா அப்படின்ற கேள்வியே இப்ப எழுந்திருக்கு. முன்னாடியெல்லாம் சச்சின் டெண்டுல்கர் தன்னோட 16வது வயதுல இந்திய டெஸ்ட் அணிக்காக அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் cricket உலகத்துல மாபெரும் ஜாம்பவனா மாறியிருக்காரு. அது மாதிரி ஒரு வாய்ப்பு இப்போ வைபவ் சூரியவன்ஷிக்கு வந்திருக்கு. தற்போதைய காலகட்டத்துல திறமையோட லேசான புகழ் வெளிச்சம் கிடைச்சாலே வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா வைபவ் சூரியவன்ஷி ஒரு படி மேல போய் உலகத்தோட மிகப்பெரிய cricket தொடரான IPL தொடர்ல புகழ் வெளிச்சத்தை பெற்றிருக்காரு. அவர் தன்னோட தனி திறமையை வெளிப்படுத்தும் வகையில சர்வதேச அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளர்களின் ஓவர்கள்ல சிக்ஸர் மழை பொழிந்து மிரட்டியிருக்காரு. வைபவ் சூரியவன்ஷி இதே ஃபார்மை நீண்ட காலம் தொடரணும், தோல்விகளை எதிர்கொள்ள பழகிக்கணும். இந்திய அணி வாய்ப்பை இப்போதே பெறுவதை விட சர்வதேச போட்டிகள்ல ஆடுனா தன் மேல ஏற்படும் எதிர்பார்ப்புகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஆட கத்துக்கணும், விமர்சனங்களை எதிர்கொள்ள பழகிக்கணும். அவருக்கு இந்திய அணி வாய்ப்பு விரைவில் கிடைக்கலாம். ஆனா அதை தக்க வைக்கிறது தான் அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய சவாலா பார்க்கப்படும். ஜெய்ப்பூர்ல நடந்த IPL T20 league ஆட்டத்துல குஜராத் டைட்டன்ஸ் அணி நிர்ணயித்த 210 ரன்கள் இலக்க 15.5 ஓவர்கள்ல சேஸ் பண்ணி 8 விக்கெட் வித்தியாசத்துல வென்றிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. ராஜஸ்தான் அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணம் சூரியவன்ஷியோட மிரட்டலான சதம் தான். ஜெய்ஷ்வாலோட முதல் விக்கெட்டுக்கு 166 ரன்கள் சேர்த்த போதே ஏறக்குறைய ராஜஸ்தான் வெற்றியை உறுதி செஞ்சு கொடுத்துட்டாங்க. 38 பந்துகள்ல 101 ரன்கள், 11 சிக்ஸர், 7 பவுண்டரிகள் எடுத்து சூரியவன்ஷி ஆட்டமிழந்தாரு. 265 ஸ்ட்ரைக் ரேட்ல சூரியவன்ஷி பேட்டிங் பண்ணாரு. சூரியவன்ஷியோட ஒரே ஆட்டத்துல உலக cricket டோட கவனத்தை தன் மீது குவிய செஞ்சிருக்காரு. உலகத்துல விளையாடுற T20 league தொடர்ல BCCI நடத்தும் IPL தொடர் மிகவும் பிரபலமானது. அதுல 14 வயது சிறுவன் 35 பந்துல அடித்த சதம் உலக cricket டை ஈர்த்திருக்கு. ராஜஸ்தான் அணியோட தலைமை பயிற்சியாளரா இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட் கிட்ட வைபவ் சூரியவன்ஷியோட திறமையை எடுத்து சொல்லி ஏலத்துல எடுக்க சொன்னது VVS Lakshmanan. சூரியவன்ஷியை ஏலத்துல எடுத்ததுக்கு அப்புறம் ராஜஸ்தான் அணியோட தலைமை செயல் அதிகாரி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாக்பூர்ல உள்ள எங்களோட உயர் பயிற்சி மையத்துக்கு சூரியவன்ஷியை நாங்க அனுப்புறோம், அங்க எங்களோட பயிற்சி அவரை மேலும் சிறப்பாக்கும். சூரியவன்ஷி அற்புதமான திறமை கொண்டவர், அவரை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி IPL விளையாட நம்பிக்கை கொடுக்கணும். வர மாதங்கள்ல சூரியவன்ஷிக்கு தீவிரமான பயிற்சி கொடுக்கணும், அவரோட திறமையை மெருகேற்றணும். எங்களோட அணிக்கு சூரியவன்ஷி வந்தது ரொம்பவே உற்சாகம் அளிக்குது அப்படின்ற மாதிரி அவரை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருந்தாரு. அதெல்லாம் நிரூபிக்கிற வகையில இப்போ சூரியவன்ஷியோட இந்த சதம் உலகம் முழுக்க பேசப்பட்டு வருது. இப்போ இத பார்த்துட்டு CSK அணியோட கேப்டன் மகேந்திர சிங் dhoni இந்த இளம் வயது வீரருக்கு ஒரு பரிசு கொடுக்க போறாராமா. வளர்ந்து வர இளம் வீரரை ஊக்குவிக்கும் வகையில dhoni பரிசளிக்க விரும்புறதா CSK வட்டாரங்கள் தெரிவிக்குது. நன்றி, வணக்கம்.